வணக்கம் அன்பர்களே, இன்றைய பதிவு சித்திரை மாதத்துக்குரிய பலாபலன்கள். இந்த சித்திரை மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேச மனையில் குழந்தைக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் தன்னம்பிக்கை காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்காங்க. மிதுன மனையில் மனோ காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் ஞான காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் கன்னி மனையிலும், கும்ப மனையில் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்றும், அதே சமயத்தில் செவ்வாய் பகவானும் கும்பமனையில் உட்கார்ந்திருக்காங்க. மீனமனையில் ராகு, புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கு. இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த சித்திரை மாதம் 10ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி என்று செவ்வாய் பகவான் கும்ப மனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அதே போல இந்த சித்திரை மாதம் 11ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி என்று சுக்கிர பகவான் மீன மனையிலிருந்து மேச மனைக்கும், சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது இந்த மே மாதம் 1ஆம் தேதி என்று குரு பகவான் மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல இந்த சித்திரை மாதம் 27ஆம் தேதி, அதாவது மே மாதம் 10ஆம் தேதி என்று புதன் பகவான் மீனமனையிலிருந்து மேசமனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக நிலைகளினுடைய அந்த சுழற்சியை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது, 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நீசமாகி நீச பங்கமாகி, அதாவது உங்கள் ராசியை பார்க்கிறார். நல்ல அமைப்பு தான். அப்போது வேலை, தொழில், வியாபாரங்கள் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் கூட ராகுவோடு சேர்ந்திருக்கார் அல்லவா, அப்போ சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகுவோடு சேரும்போது சின்ன சின்ன கன்ஃபியூஷன் ஏற்படுத்தும், கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷரை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக அந்த 10ஆம் தேதி அன்று, அதாவது இந்த சித்திரை மாதம் 10ஆம் தேதி 23/4 ஏப்ரல் 23ஆம் தேதி அன்று செவ்வாய் பகவான், அதாவது கன்னி ராசி என்பர்களுக்கு 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் போய் உங்க ராசி அதிபதியோடவும் 10ஆம் அதிபதியோடும் சேர இருக்கார். அப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பு.
அப்போ இந்த காலகட்டத்தில் வேலை சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் கோபப்படக்கூடாது, ஆக்ரோசப்படக்கூடாது. அதே சமயத்தில் கொஞ்சம் மேலதிகாரிகளுடைய சொல்படி கேட்கணும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். கொஞ்சம் ப்ரெஷர் டென்ஷன் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. ஏன் சொல்றேன்னா 11ஆம் தேதி அன்று சித்திரை 11 24 ஏப்ரல் வந்து சுக்கிரனும் போய் 8ஆம் இடத்துல போய் மறைகிறார். அதாவது தனஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரனும் போய் 8ல மறைகிறார். அப்போ புதனோட ராகு சேர்ந்திருக்கு, செவ்வாயும் சேர்ந்திருக்கு. அப்போ புதன் ராகு செவ்வாய் இந்த பிடியில் அந்த 10ஆம் அதிபதியான புதனும் உங்க ராசி அதிபதியான புதனும் இணைந்து இருக்கிறதுனால கொஞ்சம் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா, அதாவது 18ஆம் தேதி 1/5/2024 அன்று குருவினுடைய பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. அப்போ அந்த குரு பகவான் 8ஆம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்திலிருந்து 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்தில் வந்து அமர்ந்து 5ஆம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ உங்க ராசி லக்னத்தை பார்க்கும் பொழுது அப்போதான் உங்களுக்கு இருந்த அத்தனை விதமான குழப்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும். அப்போ இந்த முற்பகுதி, அது குறிப்பாக சித்திரை 10லிருந்து 18ஆம் தேதி வரை அந்த ஒரு வார காலம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ், அலைச்சல் திருச்சல்கள், ஸோ இந்த மாதிரியான அமைப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து இது சரி, இது தவறு, இதைத்தான் செய்யணும் அப்படிங்கிற அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். சரி, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் 8ல மறைய இருக்கிறார். அப்போ தனம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோட இருக்கணும். காசு பணத்தை டீல் பண்ணக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். மூன்றாம் நபர்களினுடைய குடும்ப விஷயத்தில் தலையிடுவதை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம்தான் உங்களுக்கு குரு பகவான் இதுவரை 8ல இருந்து மறைஞ்சு இருந்தார். அப்போ அந்த 4ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் போய் 8ல மறைஞ்சிருக்கு. அப்போ திருமண தடைகளை கொடுத்து கொண்டிருக்கும். நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு திருமண தடை, அல்லது திருமணம் நடந்திருந்தா கணவன் மனைக்குள்ள சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள், ஸோ இந்த மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு தொல்லைகள் இருந்து கொண்டிருந்த இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த சித்திரை 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு விடுதலை அடையும். அத்தனை விதமான தடைகள், பிரச்சனைகள் விலகும். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு நல்ல பாக்கியஸ்தானத்தில் வந்து குரு அமர இருக்கிறார் அல்லவா? அப்போ 9ஆம் இடத்தில் குரு அமர்ந்து கொண்டு தனது 5ஆம் பார்வையாக உங்கள் ராசியையும், அதே சமயத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்தையும், 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். அப்போ எந்தெந்த பாக்கியங்களில் உங்களுக்கு தடைப்பட்டு கொண்டிருந்ததோ, பணம் சரியாக அமையல, நல்ல உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்தவர்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்பு. குழந்தை பாக்கியம் கிடைக்கல. இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு வருடங்களாக குழந்தை சார்ந்த விஷயங்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடை, கணவன் மனைவியில் அந்யோன்யத்தில் தடை, இந்த மாதிரி தடைகளை கொடுத்து ஒரு குழந்தை பாக்கியத்தை தடை கொண்டு இருந்த இந்த நிகழ்வுகள் எல்லாமே இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு சரியாகக்கூடிய தன்மை. குழந்தை பிறப்பு சாதகம், உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி, அதாவது மன மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய சந்தோஷ செய்திகள் கொடுக்கக்கூடிய தன்மை, தகப்பன் மூலியமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, எதிர்பாராத விதத்தில் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா 12ஆம் அதிபதி போய் 8ஆம் இடத்துல போய் அட்டமஸ்தானத்தில் உச்சபலத்தோடு இருக்க போகிறார். அப்போ தந்தையினால் எதிர்பாராத விதத்தில் பல நன்மைகள் நடக்கப் போகிறது. அரசு சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அரசியல்வாதிகளுக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. இதுவரைக்கும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருந்தது. ஒரு சரியான வீடு வாங்க முடியல, அதாவது சரியான லொக்கேஷன் கிடைக்கல, ஒரு இடத்தை விற்கணும்னா விற்க மாட்டேங்குது. இந்த மாதிரி வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தொந்தரவு, பிரச்சனை இருந்து கொண்டிருந்த இந்த கன்னிராசி என்பர்கள் நிச்சயமாக அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கு. தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகள் இருந்து முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அமைப்பு. என 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 8ல போய் மறைஞ்சிருந்தார் அல்லவா, அப்ப தாயினுடைய உடல்நலம் பிரச்சனையா இருந்திருக்கும், அல்லது தாயை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். ஸோ அது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய தன்மை. 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் தனக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறதுனாலையும், குழந்தைக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் 9ஆம் இடத்தில் வந்து அமர்கின்ற காரணத்தால நிச்சயமாக குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தை என்ன படிக்கணும்னு ஆசைப்படுகிறார்களோ அந்த ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு. வெளிநாட்டு கல்விகள், அதாவது உயர்கல்வி வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருங்க அந்த ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு. ஒரு சிலர் தகவல் தொடர்பு துறையில் வெளிநாட்டில் போய் பணிபுரியணும் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறைகள், வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதாவது வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், கடல் கடந்து சென்று வாணிபம் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் ரொம்ப நாளாக நான் வெளிநாட்டில் இருந்துட்டேன், நான் தாயகம் திரும்பி வரணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தில் இருக்கின்ற இந்த கன்னிராசி என்பர்களுக்கு நிச்சயமாக இந்த சித்திரை மாதம் 18க்கு அப்புறம் உங்கள் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா ரொம்ப நாளாக நான் வெளிநாட்டில் இருந்துட்டேன், நான் திரும்பி வரணும், என் பெற்றோர்களுடனும் எங்கள் சொந்த ஊரில் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அந்த எண்ண ஆசைகள் நிறைவேறக்கூடிய அமைப்பு. 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கார். அப்போ கடன் சார்ந்த விஷயங்கள், எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு சரி செய்யக்கூடிய வாய்ப்பு, கடனை அடைக்கக்கூடிய. ஏன்னா ஒரு பாவ கிரகம் 6ஆம் இடத்தில் இருக்கும்போது அந்த இடத்தை கெடுப்பார். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது கடனை கெடுக்கக்கூடிய அமைப்பு, அதாவது கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு, எதிரிகளை பந்தாடக்கூடிய அமைப்பு, நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்தவர்கள் கூட அது சரி செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். இத்தனை நாள் நாம் ஒரு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தவர்களுக்கெல்லாம் அது சரியாகக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு வெளிநாட்டு தொடர்புகள், அதே சமயத்தில் யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அதாவது இஷ்ட தெய்வங்கள் கோயிலுக்கு செல்லக்கூடிய அந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். உங்கள் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது விநாயக மூர்த்தியை வழிபாடு செய்வதும் அல்லது ஒவ்வொரு வாரம் பார்த்தீங்கன்னா துர்க்கையம்மனை சென்று வழிபடுவதும் அனைத்து விதத்திலும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன, எந்த டிகிரியில் அமைந்திருக்கிறது, இப்போ நடப்புல என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும், அதாவது இந்த வருடத்தில் சொந்த தொழில் சுய தொழில் செய்யக்கூடிய விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், இப்போ நான் +2 முடிச்சிட்டேன், என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், அதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறது, எப்போ திருமண தடை நடந்து கொண்டிருக்கிறது, எப்போ இந்த திருமண தடை விலகும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டக்கூடிய அதிர்ஷ்டம் யோகம் இருக்கிறது, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.